மேஷத்தில் சனி இருந்தால் பழனி திருஆவினன்குடி முருகன் கோவிலில் இருக்கக்கூடியதான கிழக்கு பார்த்த ஒத்த சனி கருவாடு வச்சு அவரை கும்பிடணும். அது சாத்தியப்படாது. அவ நெத்திலி கருவாடு வச்சு கும்பிடணும்.
நெத்திலி கருவாடு இருக்கு இல்லையா? வச்சு
அப்போ கருவாடு ஐயா பெறப்பட்ட உடனே தன்னிலிருந்து ஒரு சக்தியை எடுத்து நீ போ, அவங்க கூடவே போய் இரு அப்படின்னு சொல்லிட்டா அவள் யார், அவள் சரித்திரம் என்னன்னு சொல்கிறேன். அப்போ அவளுடைய கணம் தெரியும். அதை விட அந்த பாதுகாப்பு, அந்த முருகப்பெருமானுக்கு தன் குழந்தைக்கு எத்தனை பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்படி ஒரு நாள் பாதவநாயரை வணங்கி அப்படி உள்ள நுழைஞ்ச உடனே பைரவனும் பைரவியும். இந்த பழனி மலை சக்திகிரி, அருகில் இருக்கக்கூடிய இடும்பன் மலை சிவகிரி. இதில் சில பேதம் உண்டு. பழனி மலை தான் சிவகிரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய இடும்பன் மலை சக்திகிரின்னு சொல்லி இல்லை. இடும்பன் மலை அவர் யாருங்கிறது இடும்பனுக்கு தெரியாது. சாட்சாத் பரமனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவன் நான், பரமனே நான். ஆதலால் எமது சக்தி எல்லால் உனக்கு அழிவில்லைன்னு சொல்லி சூரனுக்கு வரம் கொடுத்தவன் எங்கள் அப்பன். அவனோட சக்தியாக தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய பிறப்பின் நோக்கமே சூரசம்ஹாரம் தான். அப்போ என் கணம் என்னங்கிறது உனக்கு தெரியல. நீ என்னமே என்ன சாதாரண ஆடு மேய்க்கிறவே மாடு மேய்க்கிறவே நீ நினச்சிட்டு இருக்கிற. பரவாயில்ல, முடிஞ்சால் தூக்கிட்டு போ, முடியலப்பா முடியலன்னா விட்டுட்டு போ. கதை எடுத்து முருகப்பெருமானை ஓங்கி அடித்தான் இடும்பன். அந்த சின்னஞ்சிறு பாலகன் முருகப்பெருமானுக்கும் இடும்பனுக்கும் இடையிலே வந்து நின்று தன் தோளிலே அந்த அடியை வாங்கினால் ஆதிகாளி அழகுநாச்சி.
அப்பா
ஒன்று, இந்த முருகனை வீழ்த்தி சிவகிரி சக்திகிரியோடு நான் சென்று என் குருநாதர் பாதம் பணிவேன், இல்லை என்றால் இங்கேயே நான் மடிவேன். அவர் வைராக்கியம் பாரு. சண்டை வந்தது, முருகன் ஒரே அடி அடித்து இடும்பனை கொண்டுட்டார். இடும்பன் இறஞ்சே போயிட்டார். அதுக்குள்ளே அகத்தியர் வந்துட்டார் செய்தி தெரிஞ்சு. நான்முகி
தலையெழுத்தை மாற்றக்கூடிய அந்த நான்முக துர்கா கோயில் அங்கே தான் இருக்குது. ஏன்னா அது நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க.
நான்
இன்னும் தேடிட்டு இருப்பாங்க, எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடுவாங்க.
நல்லா பாருங்க, கூத்தனூரில் சரஸ்வதி, அவளுக்கே ஒரு முகம்தான். அந்த பிரம்மனுடைய சக்தியான அந்த சரஸ்வதி வாணி பாரதி பிரம்மனை விட்டு விலகிவிட்டால் பிரம்மன் வந்து சக்தி இல்லாமல் போயிடுவான். அப்போது உனக்கு நான்கு முகம்னா உன்னுடைய சக்தி எனக்கு நான்கு முகம். என் நான்கு முகத்தை பார். பிரம்ம துர்க்கையா பத்மாசனத்தில் அந்த சனீஸ்வர பகவானை போய் அழகாக சுற்றி வந்து ரெண்டு மந்திரம் சொல்லி அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். அதில் கிழக்கு பார்த்த சனி அந்த வார்த்தை ஒரு சொல்ல வேண்டிய சூழல் உண்டு. மேஷத்தில் சனீஸ்வர பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு அற்புத பரிகாரத்தலம்.
இப்போ மேஷத்தில் சனி அப்படின்னு இருந்துச்சுனாலே அவங்க அங்கே போய் கும்பிடலாம்.
அங்கே போகணும். மேஷத்தில் சனி இருந்தாலே அவங்க எங்கே போகணும்? மேஷம்னா கிழக்கு ராசி சார். மேஷம்னா செவ்வாய் வீடா?
புரிஞ்சிருச்சு. ஆமாம் ஆமாம், சனி, ஆமாம் புரிஞ்சிருச்சு.
செவ்வாய்னா முருகனா? முருகன் வீட்டில் கிழக்கு பார்த்த சனி அற்புதமான தலம். 12 ராசிகளிலே சனி இருந்தாலும் 12 ஆலயங்கள் சுட்டப்பட்டிருக்கிறது. அதை என் குருநாதர் எனக்கு தந்து அருள் செய்திருக்கிறார். மேஷத்தில் சனி இருந்தால் பழனி திருஆவினன்குடி முருகன் கோவிலில் இருக்கக்கூடியதான கிழக்கு பார்த்த ஒத்தச்சனி, நவகிரகத்தோடு சேராது தன்னந்தனியாக இருக்கும் அந்த ஒத்தச்சனி, ஒற்றை சனியை போய் பிடிக்க சொல்லு அப்படிம்பார். அதையும் சொல்வார்.
மேசத்தில் சனி இருந்தால் அது அவருடைய நீச வீடு, பலமிழந்த தன்மையில் இருக்கக்கூடியதாக ஒரு அமைப்பு சொல்லுவோம். கருவாடு வச்சு அவரை கும்பிடணும், அது சாத்தியப்படாது. அவர் நெத்திலி கருவாடு வச்சு கும்பிடணும்.
நெத்திலி கருவாடு இல்லைங்களா? வச்சு
அப்போ கருவாடு மீன் தான் சுருங்கி கருவாடாக போச்சு. நல்ல பெரிய திராட்சை அப்படி ரொம்ப சுருங்கி உலர் திராட்சையாக போயிடும் இல்லையா, உலர் திராட்சை வச்சு கும்பிடும்பார்.
அப்பா, இது யாருமே சொல்ல மாட்டாங்க.
சரிங்களா?
இந்த ஒரு ரகசியத்தை வந்து சொல்ல மாட்டாங்க.
சொல்லுவார்.
நீங்க சொல்றது
நானும் கும்பிட்டுருக்கிறேன். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் சொல்லி அவர்கள் வாரம் ஒரு நாளாவது நீங்கள் இங்கே வந்து நிச்சயமாக இந்த திரு ஆவினன்குடி முருகப்பெருமானை வணங்கி சகல தேவதைகளையும் வணங்கி முடித்து விட்டு இறுதியாக ஐயன் சனீஸ்வரனை மும்முறை வலம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு, அது உலர் திராட்சையா, அதை வச்சு அவரை வணங்கிட்டு அவர் பாதத்தில் வச்சு வணங்குங்க. அதை எடுத்து அந்த பாக்கெட்டை உடச்சி 10 பேருக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கிறேன். சனி சம்பந்தப்பட்ட தன்மைகளிலே அவர்கள் மேன்மை உற்று வருவதும் ஒரு அற்புத அனுபவம்.
நிச்சயமாங்க.
அந்த சனீஸ்வர பகவானை நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும், வணங்கி வரணும். அதை முடித்து அப்படியே நேராக சன்னதி வீதின்னு சொல்லி போவோம். கடைசி எண்டில் பாத விநாயகர். எத்தனை வருஷம் அங்கே இருக்காரோ தெரியாது, எத்தனை ஆன்மாக்களை பார்த்துட்டு உட்காந்துருக்காருன்னு தெரியாது. அற்புதமான ஒரு தெய்வம். அந்த பாத விநாயகரை வணங்கிட்டு நம்ம அப்படியே உள்ளே ஏறும். போகும்போதே ஒரு புறத்தில் கால பைரவர், இன்னொரு புறம் பைரவி. இந்த இடத்துல பாருங்கள், அந்த முருகப்பெருமான் குழந்தையாக வந்து கோவிச்சுட்டு வந்ததாக வரலாறு சொல்கிறோம். அம்மா ரொம்ப பதறிட்டா.
ஆமா ஆமா, நீங்க கடைசியில் சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க.
எத்தனை காவல் அனுப்பியிருக்கா தெரியுங்களா?
ம்
அந்த முருகப்பெருமான் மலையை சுற்றி எத்தனை காவல் தேவதைகள் இருக்காங்கன்னு பார்க்கும்போது, அப்போ இந்த சம்பவம்லாம் உண்மைதான், இது நடந்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்ட்டு. ஒரு வீட்டில் ஒரு குழந்தை காணாமல் போயிடுது, தந்தை பதறுவார், நான் இல்லைன்னு சொல்லலை, தாய் துடிச்சு போயிடுவா, அதான உண்மை. அப்போ ஞானசம்பந்தன், ஞான குழந்தையான முருகப்பெருமான் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வரலை, சொல்லிட்டு தான் வந்தார்.
ம் அவருக்கு இல்லை, அவருக்கு எதுவும் தெரியாமையும் இல்லை, இருந்தாலும் அம்மா பதறாங்க. அவரே அவருக்கு மேல ஒரு சேஃப்டி தேவையில்லை.
அப்போ அது அம்மா பதறிக்கிட்டு என்ன செய்கிறா, ஐயா பெறப்பட்ட உடனே தன்னிலிருந்து ஒரு சக்தியை எடுத்து நீ போ, அவங்க கூடவே போய் இரு அப்படின்னு சொல்லிட்டா.
ஆனா அம்மாவோட உணர்வு இருக்குல்ல. ம்
அவள் யார், அவள் சரித்திரம் என்னன்னு சொல்கிறேன், அப்போ அவளுடைய கணம் தெரியும். அதை விட அந்த பாதுகாப்பு, அந்த முருகப்பெருமானுக்கு தன் குழந்தைக்கு எத்தனை பாதுகாப்பு கொடுத்துருக்குறான். அப்படி ஒரு நாள் பாதவநாயரை வணங்கி அப்படி உள்ள நுழைஞ்ச உடனே பைரவனும் பைரவியும், தேய்பிறை அஷ்டமி அற்புதமாக இருக்கும்.
அவங்கள வணங்குறதுக்கு ம்
பூஜை நடந்துட்டுருக்கு, தேய்பிறை அஷ்டமி தவறாமல் அங்கே பூஜை நடந்துட்டுருக்கு.
ம்
ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஒருத்தவங்க எடுத்து 2 பேருக்கும் என்ன செய்கிறாங்க, பூஜை செஞ்சு அபிஷேகம், அலங்காரம், வஸ்திரம், நைவேத்தியம் போயிட்டுருக்கு. அற்புதம். அதை தாண்டி உள்ளே போய் இறங்கி நடந்தோம்னா 18 படி, 18வது படியில் கருப்பணசாமி, மாயவன் காவல்.
உன் உத்தரவு இல்லாமல் தீய சக்தி உள்ளே போக முடியாது, அங்கேயே அடித்து காலி பண்ணிடுவார். அப்படி நேராக மேலே பார்த்தோம்னா சப்த கன்னிகள், சப்த கன்னிகளுக்கும் நீ காவலாயிரு, தேவையற்ற எந்த ஒரு அமைப்பு உள்ளே நுழைஞ்சாலும் நீ அங்கேயே காலி பண்ணிடு. அப்போ ரெண்டாவது காவல். இதை முடிச்சுட்டு இது ரெண்டு காவல் இருக்கட்டும், நம்ம கிரிவீதி சுற்றி வருவோம். சரிங்களா? பழனியை சுற்றி வருவோம். கிரிவீதி சுற்றி வரும்போது 4 திசை. வடக்கு, வடக்குலேருந்து அப்படியே போனோம்னா கிழக்கு, தென் தெற்கு, மேற்கு, 4 புறம் 4 தாய்மார்கள் இருக்காங்க.
மேற்கு, தெற்கு, மேற்கு.
வடக்கு புறத்திலே இருப்பவள் வீரமாகாளி. ரொம்ப ரொம்ப வேகமாக இருப்பாள். அம்பாளை பார்த்தாலே ஏ அப்பா என்ன ஒரு கோபம், என்ன ஒரு ஒரு உக்ரமான தன்மையில் இருக்கிற அம்மா அப்படின்னு சொல்லி வீரமாகாளி. அவளும் அந்த பழனி மலைக்கு ஒரு காவல். அதை தாண்டி அப்படியே வந்தோம்னா அடுத்ததாக இருப்பவள் ஆதிகாளி என்ற அழகு நாச்சி. அழகு நாச்சி, அந்த அழகு நாச்சிங்கிற வார்த்தை அவளுக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். சும்மா எந்த அலங்காரமும் இல்லாமலே அவளை பார்த்தா அத்தனை அழகாக இருப்பாள். அந்த அலங்காரத்தில் பார்த்துட்டோம்னா சன்னதி விட்டு வர்றதுக்கே மனசு இருக்காது. அவளோட சரித்திரம் சொல்லணும். இந்த பழனி மலை சக்திகிரி, அருகில் இருக்கக்கூடிய இடும்பன் மலை சிவகிரி. இதில் சில பேதம் உண்டு. பழனி மலை தான் சிவகிரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடும்பன் மலை சக்திகிரின்னு சொல்லி இல்லை, இடும்பன் மலை சிவகிரி, இடும்பன் மலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு பேர் சிவகிரிப்பட்டி. சரிங்களா? அப்போ அதுதான் சிவகிரி, இது சக்திகிரி. இந்த ரெண்டு மலையும் கைலாயத்தில் இருந்தது. இந்த ரெண்டு மலையும் எனக்கு வேணும் என சொல்லி அகத்திய பெருமான் கேட்கும் பொழுது தாராளமாக எடுத்துச் சொல் என சொல்லி பரமன் அவர்களுக்கு அனுமதி தருகிறான். அகத்தியருக்கு ஒரு அவசர வேலை இருந்த காரணத்தால் தனது அருமை சிஷ்யன் இடும்பனை அழைத்து இந்த ரெண்டு மலையவும் பொதிகை மலை கொண்டு வந்து சேர்த்து என சொல்லி அவர் புறப்பட்டு போகிறார். அகத்திய பெருமான் இடும்பன் காவடியாக கட்டி ரெண்டு மலையும் ரெண்டு தட்டில் வச்சு எடுத்துகிட்டு வந்தாராமா. அப்போ அவர் எவ்வளோ பெரிய உருவம், எவ்வளோ பெரிய அமைப்பில் இருக்கணும். ஒரு தட்டு காவடியில் ஒரு தட்டு பழனி மலை, இன்னொரு தட்டு இடும்ப மலை வச்சு காவடி தூக்கிட்டு வர்றார். அவர் பிறப்புறாரு. இங்கே வந்து நாரதர் உள்ளே போகிறாரு. சரிங்களா? இடும்பன் வந்து கைலாயத்தை விட்டு வெளியில் வர்றாரு, நாரதர் உள்ளே போகிறாரு. நாரதர் உள்ளே போனார், என்ன நடந்தது தெரியும். முருகன் புறப்பட்டுட்டார். இதுக்கிடையில் அவர் எங்கே வந்துடுறாரு? இடும்பன் பழனி மலை இங்கே இருக்குல்ல, இப்போ இருக்குல்ல, அவ்வளோ தூரம் வந்துடுறாரு. இன்னும் ரொம்ப கம்மி, பொதிகை மலை போகிறது ரொம்ப கம்மி. அவருக்கு கொஞ்சம் இளைப்பாற வேணும் என ஒரு சூழல் வரும் பொழுது ரெண்டு மலையும் கீழே வச்சுட்டு அங்கே கொஞ்சம் இளைப்பாரி உணவுண்டு நீரறிந்தி கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுத்து போகலான்னு சொல்லி வரும்போது இவர் பார்க்குறாரு, இது வந்து நம்ம ஃபாதருடைய ப்ராப்பர்ட்டியில் சக்திகிரியும் சிவகிரியும் கைலாயத்தில் இருந்ததல்லவா, இது எப்படி இங்கே வந்ததுன்னு சொல்லி சக்திகிரியில் ஏறி நிற்கிறார். யார்? முருகப்பெருமான். இவர் இளைப்பாரி முடித்து எல்லாம் முடிஞ்சு சரி பரப்பலான்னு சொல்லி காவடியை தூக்குனா தூக்க முடியல, பயங்கர வெயிட்டு. என்ன இவ்வளோ வெயிட்டு கிடையவே கிடையாது, என்ன பற்றிட்டு இவ்வளோ வெயிட் வந்திருக்கு என்ன பார்க்கும்போது முருகப்பெருமான் வந்து ஒரு 6 வயசு குழந்தையா ஒரு 7 வயசு குழந்தையா நின்று சிரிக்கிறார். ஏ யார்ப்பா நீ? நான் யாருங்கிற அப்புறம் பேசுகிறேன், நீ யார் அப்படின்னு. நான் அகத்தியரோட சிஷ்யன். சரி, எனக்கு இந்த காவடியில் கட்டி இந்த 2 சக்திகிரியவும் சிவகிரியும் நான் கொண்டு போய் பொதிகை மலை சேர்த்தணும், அதை எடுத்துகிட்டு போகலான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி, கொஞ்சம் இளைப்பாறிட்டு மறுபடியும் பரப்பலாம், பரப்பிடு. இல்லை காவடி தூக்க முடியல. காவடி தூக்க முடியல நான் என்ன பண்ண முடியும்? இல்லை எனக்கு என்னமோ ஒரு டவுட்டாக இருக்குது, நீ கீழே இறங்கு. நான் இறங்க மாட்டேன். வாதம் அவங்களுக்குள்ள. அப்படி வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ நீ இந்த இடத்த காலி பண்ணி ஓடிரு, நான் அந்த சக்திகிரியவும் சிவகிரியவும் கொண்டு சென்று என் குருநாதருடைய திருவடிகளிலே சமர்ப்பித்து அவருக்கு நான் நல்ல பிள்ளை ஆகணும். இவர் என்ன சொல்கிறாரு, தாராளமாக போட்டு ஆனா வேணாங்கிறேன், முடிஞ்சால் எடுத்துகிட்டு போ அப்படிங்கிறாரு. முடியலையே, முடியலைன்னா விட்டுட்டு போ,
ஆமா, இவ்வளோ பெரிய மலையை தூக்குறப்ப நான் 6 வயசு பையன் தான், என்ன தூக்குறது உங்களுக்கு என்ன சிரமம்?
என்ன தூக்குற கொண்டு என்ன? அவர் யாருங்கிறது இடும்பனுக்கு தெரியாது.
ம்.
அவர் யாருங்கிறது இடும்பனுக்கு தெரியாது. சாட்சாத் பரமனுடைய நெற்றிக்கண்ணிலேருந்து வந்தவன் நான், பரமனே நான். ஆதலால் எமது சக்தி எல்லால் உனக்கு அழிவில்லைன்னு சொல்லி சூரனுக்கு வரம் கொடுத்தவன் எங்கள் அப்பன். அவனோட சக்தியாக தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய பிறப்பின் நோக்கமே சூரசம்ஹாரம் தான். அப்போ என் கணம் என்னங்கிறது உனக்கு தெரியல. நீ என்னமே என்ன சாதாரண ஆடு மேய்க்கிறவே மாடு மேய்க்கிறவே நீ நினச்சிட்டு இருக்கிற. பரவாயில்ல, முடிஞ்சால் தூக்கிட்டு போ, முடியலப்பா முடியலன்னா விட்டுட்டு போ. அதை எப்படி விட்டுட்டு போகிறது? அப்போ என் குருவுக்கு நான் நல்ல பிள்ளை ஆகணும்ல. இங்கே வரு, ஏதாவது ஒன்று தான், ஒன்று தூக்கிட்டு போய் அங்கே கொடுத்து உங்கள் குருவுக்கிட்ட நல்ல பேர் வாங்கு, இல்லைன்னா விட்டுட்டு போய் கெட்ட பேர் கூட வாங்கு, அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி 2 பேருக்கும் சண்டை வந்துடுது.
ம்.
கதை எடுத்து முருகப்பெருமானை ஓங்கி அடித்தான் இடும்பன். அப்போது அந்த சின்னஞ்சிறு பாலகன் முருகப்பெருமானுக்கும் இடும்பனுக்கும் இடையிலே வந்து நின்று தன் தோளிலே அந்த அடியை வாங்கினால் ஆதிக்காளி அழகுநாச்சி.
அப்பா. ம். அம்மா அனுப்பிச்சு விட்டது டக்குன்னு அங்கே வந்து நின்னுட்டாங்க. ம்.
அப்போ சொல்கிறா, அது யாருன்னு தெரியுமா? பரமனோட பிள்ளை, பராசக்தியினுடைய கண்மணி. அவன் மேலே துரும்பு விழுந்தாலும் அவ்வளோதான், இது வேற மாதிரி ஆயிரும். என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? என்ன சொன்னாலும் புரிந்து கொள்ளும் தன்மையில் இருந்தாலும் இடும்பனுக்கு ஒரு வைராக்கியம், என் குருநாதர் கட்டளை நான் மீற முடியாது. நான் என்ன அப்போ போய் வெறுங்கையா நிற்கிறதா? எங்கப்பா சக்திகிரி சிவகிரின்னு கேட்டால் நான் தலை குனிஞ்சு நிற்கிறதா? நீ ஒரு சிஷ்யனா, உன்னை நம்பி ஒரு எவ்வளோ அற்புத பொறுப்பை தந்து வந்தேன், இப்படி செய்து விட்டாயேன்னு சொல்லி என் குருநாதர் கேட்டால் நான் என்ன செய்வேன்? ஒன்று, இந்த முருகனை வீழ்த்தி சிவகிரி சக்திகிரியோடு நான் சென்று என் குருநாதர் பாதம் பணிவேன். இல்லை என்றால் இங்கேயே நான் மடிவேன். அவர் வைராக்கியம் பாருங்க. சண்டை வந்தது, முருகன் ஒரே அடி அடித்து இடும்பனை கொண்டுட்டார். இடும்பன் இறந்தே போயிட்டார். இடும்பன் இறந்தே போயிட்டார்.
அதுக்குள்ளே அகத்தியர் வந்துட்டார். செய்தி தெரிஞ்சு, என்னங்க இந்த மாதிரி உங்கள் சிஷ்யனுக்கும் முருகப்பெருமானுக்கும் சண்டை நடக்குது, இது என்னது புது புது கதையாக இருக்குன்ட்டு அகத்திய பெருமான் வந்தாச்சு. இடும்பியும் வந்து இறைவனின் பாதம் பணிந்து கதறி அழுகிறார். இது வந்து எந்த விதத்தில் நியாயம்? என் கணவன் இப்படி வீணாக அழிச்சிட்டிங்களே, நான் என்ன செய்வேன்? நீங்கள் தான் என் கணவனுக்கு உயிர் பிச்சை தரணும் என சொல்லி வருந்தி அழுகிறாள். அகத்தியரும் அன்போடு வேண்டுகிறார் முருகப்பெருமானத்தில், முருகா, என் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அவன் செய்த இந்த அடாத செயல்தான் இந்த இடத்திலே இந்த சிஷ்யன் தண்டிக்கப்படுகிறான் என்றால் நாளை இப்பூவுலகில் எந்த குருவிற்கும் எந்த சிஷ்யனும் உண்மையான சிஷ்யனாய் இருக்க மாட்டான். என்ன சொல்கிற அப்படிங்கிறார் அகத்தியர். அப்போ முருகன் யோசிக்கிறார், நம்மளும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ சொல்லிட்டு உடனே இடும்பனை உயிர்ப்பித்து அங்கே அவரை பழனி மலையில் பாதி வர இடத்துல இடும்பன் சன்னதி இருக்கும். அங்கே இடும்பன் இருக்கிறாரு. குராவடிவேலன், சின்ன குட்டி குழந்தையாக இருப்பார் குராவடிவேலன், அகத்திய பெருமான், அத்தனை பேர் இருக்கிறாங்க. இந்த படியேறி வரும் எவராக இருந்தாலும் உன்னை தரிசித்து உன்னை கொண்டாடி பிறகு என்னை வந்து தரிசிக்கட்டும், உனக்கு ஒரு கணம் கொடுக்குறேன், உனக்கு ஒரு தன்மை தரேன், தகுதி தரேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய குரு பக்தியை மெச்சி அங்கே என்ன செய்கிறாரு, இடும்பனுக்கு ஒரு சன்னதி கொடுக்குறாரு, ஒரு ஸ்தானம் கொடுக்குறாரு. நம்ம வந்து மோஸ்ட்லி விஞ்சில் ஏறி போயிடுவோம். இன்றைக்கி புதுசாக ரோப் கார் வந்திருக்கு, ரோப் கார் ஏறி போயிடுவோம். இருந்தாலும் பழனி மலையில் படிக்கட்டு வழியாக ஏறி போனாலோ, யானை பாதைன்னு சொல்லுவாங்க, அந்த வழியாக ஏறி போனாலோ ஓரிடத்திலே நாம் இடும்பன் சன்னதியை கடந்துதான் செல்ல வேண்டும். அவசியம் அங்கே கீழே இறங்கி இடும்பனுக்கு ஒரு நமஸ்காரம் செய்து அவரை வணங்கிவிட்டு அவரது குருநாதரான அகத்திய பெருமானுக்கு ஒரு வணக்கம் செலுத்தி குராவடிவேலனையும் வணங்கித்தான் மறுபடியும் மேலே போய் ஞான தண்டாயுத பாணியை பார்க்கணும். அது நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? அது விஞ்சில் போனாலோ ரோப் காரில் போனாலோ அந்த வாய்ப்பு இருக்காது. அது நேராக மேலே உச்சிக்கு போயிடும், திருப்பி கீழே இறங்கி வர்றது சிரமம். ஏதோ எப்படியோ சிரமப்பட்டு அந்த படியில் ஏறியோ யானை பாதை வழியாக போனால் இடும்பனை வணங்கி போய் அந்த குழந்தை வேலப்பனை வணங்குவது அற்புதமான ஒரு தன்மை தரும்.
ஏன் முருகன் எதுக்குங்க இடுமன்ட்டு அந்த திருவிழா ஆடணும்? அவர் தான் எல்லாம் தெரிஞ்சவர் தானே. இடுமன்ட்ட போய் ஏன் அவ்வளோ மல்லு கட்டணும்?
அதாவது இது என்ன ஏதுன்னு சொல்லி அவங்கள பேச்சுவார்த்தை வரும்போது என்னுடைய குருநாதர் அகத்திய பெருமானுடைய ஆணைப்படி கைலாயத்தில் இருந்து தான் இந்த சிவகிரியவும் சக்திகிரியவும் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டாரு. யார்? இடும்பன்.
இடும்பன் கொடுத்துட்டாரு.
இது நான் ஒன்றும் திருடிக்கிட்டு போகல, சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துகிட்டு போகல, எனக்கு உத்தரவு வந்து எடுத்துகிட்டு போயிருக்கேன்.
ஆமாம், எனக்கு உத்தரவு வந்திருக்கு, நான் கொண்டு போகிறேன்.
அப்போது இவன் தன் குரு பக்தியில் எந்த அளவுக்கு சாதிக்கிறான், சோதிக்கிறாரு முருகப்பெருமான்.
சோதனை அங்கேயும் வச்சிருக்காரு நம்ம ஆளு.
நம்ம மிரட்டலுக்கு பயந்து இங்கேயே விட்டுட்டு போயிடுறாரா, இல்லை என்னதான் செய்கிறாரு? அப்போ அழகாக சொல்கிறாரு யார்? இடும்பன்.
நீங்கள் வந்து பராசக்தியினுடைய பிள்ளையாக இருக்கலாம், பரமன் பெற்றெடுத்த புத்திரனாக இருக்கலாம். என் குருவின் வாக்கை, என் குருவிற்கு நான் தந்த அந்த செய்தியை, எனக்கு அவர் தந்த கட்டளையை நான் நடத்தியே தீரணும், நான் நடத்தியே தீரணும்.
ஆமா, குரு இட்ட கட்டளை நடத்தியே தீருவேன். ஆ.
அப்போ உன்னை வென்று இந்த சிவகிரி சக்திகிரியோடு சென்று பொதிகை மலைகளின் ஐயனை கண்டு வணங்கி அவரிடத்திலே இம்மலை இரண்டையும் நான் ஒப்படைத்து விடுகிறேன். இல்லை என்றால் நீ என்னை கொன்றாலும் பரவாயில்லை, நான் உயிர் நீக்கிறேன். வைராக்கியம், அந்த குரு பக்தி. அப்போது இவன் வந்து அற்புத சிஷ்யன், முருகனுக்கு தெரியும், உலகத்துக்கு காட்ட வேண்டாமா?
ம்.
அப்போ உலகத்துக்கு காட்டுறாரு. தன்னையே நினைந்து தானாய் வாழ்ந்தவன் சுப்பிரமணியன். அவனுடைய பக்தியின் பெருமை என்ன, அவன் எந்த உச்சத்தில் இருக்கிறான் என்பதை காட்ட துணிந்த அபிராமி அமாவாசை என்று பௌர்ணமி என சொல்ல சொன்னால், சரிங்களா? அப்போத்தானே அவனோட அருமை தெரியும். அப்போ பௌர்ணமி சந்திரன் உதிக்குமா? உதிக்கும். உதிக்கலைன்னா உதிக்கும் போடா அப்படிங்கிறார். உதிக்கின்ற செங்கதிர்னு ஆரம்பித்தார் பாட்டு, சரிங்களா? உதிக்கும்னு என்ன சொல்ல சொன்னவன் நீ, என்னைய நீ, நான் என்னை நான் காப்பாற்றிக்கிறேன், என்னமோ ஏதோ, உன்னை நீ காப்பாற்றிக்கோ, உன்னை நீ காப்பாற்றிக்கோ. இன்னைக்கு பௌர்ணமி முழு நிலவு உதிக்கும் நான் சொல்லலை, நீ தான் சொன்ன. என்ன செய்ய போகிற? அவர் எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? அப்போது என் பிள்ளையுடைய பெருமை என்னங்கிறத உலகத்துக்கு நான் காட்டணும். அவன் வாயிலிருந்து இன்று முழு பௌர்ணமி உதிக்கும் என சொல்ல வைத்தவள் நான். பௌர்ணமி வரணும், வரும், வந்தது. அப்போ சுப்பிரமணியன் அபிராமி பட்டரானார். அப்போ இது வந்து ஞான குழந்தை அல்லவா அவன் முருகப்பெருமான்.
ஆமா.
ஒரு சின்ன விளையாட்டு,
விளையாட்டு பண்ணி நீ வந்து குரு பக்தியை சோதிச்சு உடனே உயிர்ப்பிச்சிருக்காரு.
அந்த ரெகக்னைசேஷன் கொடுத்ததுனால தான் பாதி மலையில் நீ சன்னதி கொண்டிரு, உன்னை வணங்கி வந்து பக்தர்கள் என்னை வணங்கும்.
ஆமா, ஆமா. அப்ப அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன என்ன வரணும்னா, ஒரு குருவை மதிச்சா எந்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு ம், ம்.
உறுதி, உண்மையான வார்த்தை. அப்போ ஒரு குருவுக்கு தந்த வார்த்தை, ஒரு குருவுக்கு செய்த சத்தியத்தை ஒருவன் உயிரே போனாலும் பரவாயில்லை என சொல்லி மீறாமல் வாழ்கிறான் என்றால் அவன் தெய்வத்துக்கு நிகராக கொண்டாடப்படுகிறான்.
ம். ஆ, அப்படி, அப்படி. ம்.
அற்புதமான ஒரு அமைப்பு இல்லையா? கொடுத்து எப்படி என் தந்தை வாழும் அந்த இமயமலை பர்வதத்திலிருந்து சிவகிரியையும் சக்திகிரியையும் நீ காவடியாய் கட்டி எடுத்து வந்தாயோ, அதேபோல் என் மீது அன்பு கொண்ட என் குழந்தைகள் காவடி எடுத்து வருவார்கள். அந்த காவடி ஆட்டத்தை கண்டு நான் ஆனந்தமாய் கழித்திருப்பேன். அதனால தான் பழனி முருகனுக்கு உண்டானது தான் காவடி. அப்புறம்தான் ஆறுபடை வீட்டுக்கு காவடி ஏற்பட்டது. ஆதியில் காவடி எடுத்து வந்தது பழனி முருகனுக்குத்தான், சரிங்களா? அவள்தான் ஆதிகாளி. அப்போது முருகப்பெருமான் என்னைக்கு வந்தார் அங்கே? 5000 வருஷம் ஆச்சுங்கிறாங்க. கலியுகத்தின் ஆரம்பத்திலேயே சண்முகநாதன் வந்துட்டார் அங்கே. கலியுகத்துக்கு நான் தான் தெய்வம்னு சொல்லி அங்கே வந்து நின்று சேவை சாதிக்கிறார். அப்போது முருகன் வரும்போதே முருகனுக்கு முன்னாடியே ஆதிகாளி வந்து அங்கே உட்காந்துருக்கிறா. ஐயா வருவார், இங்கே தான் உட்காருவார். பிரச்சனை வந்தால் நான் தான் தீர்வு சொல்லணும், இல்லை என்றால் சக்தி தேவிக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி அங்கே வந்து இருந்து இடும்பனுக்கும் முருகனுக்கும் நடந்த சண்டையிலே கதையெடுத்து அந்த இடும்பன் முருகனை அடிக்கச் சென்றபோது அந்த அடியை தான் தன் தோளிலே வாங்கி முருகனை காப்பாற்றிய அற்புத தாய் ஆதிகாளி என்ற அழகு நாச்சி. அவளை கடந்து அடுத்து வந்தால் வனதுர்க்கை. வனதுர்க்கை தான் சிவதுர்க்கை. சரிங்களா? ஏன்னா 3 துர்க்கையை பற்றி பேச போகிறோம். அதில் வனதுர்க்கை தான் சிவதுர்க்கை. வனதுர்க்கையை வணங்கி அப்படியே சுற்றி அடுத்து வந்தால் கிட்டத்தட்ட வின்ச் ஸ்டேஷன் நெருங்கி வந்துடும். அங்கே இருப்பவள் மகிஷாசுர மர்தனி. 18 திருக்கரங்களோடு 12 அடி உயரத்தில் மகிஷ தலை மீது ஏறி நிற்பாள். அற்புத கோலம், அப்படி சிரித்த முகத்தோடு இருப்பாள். அவள் தான் விஷ்ணுதுர்க்கை. அப்போ சிவதுர்க்கை, வனதுர்க்கை, விஸ்வதுர்க்கை, மகிஷாசுர மர்தனி. பிரம்மதுர்க்கை எங்கே இருக்கான்னு சொல்லி பார்க்கும் பொழுது அங்கே சாது சுவாமிகள் என சொல்லி ஒரு சாது இருந்தார். அவர் சமாதி அடைஞ்சிட்டார். சென்னையை சார்ந்த பெரிய செல்வந்தர். ஒரு 1947, 48, 49களிலே தன் மனைவியோடு பழனி வந்து இறைவனை வணங்கி கிரிவீதி சுற்றி வரும்பொழுது ஒரு 7 வயது நிறைந்த ஒரு சின்னஞ்சிறு பாலகன் அவர் தோளிலே இருந்த துண்டை பிடித்து இழுத்து, நீ இனிமேல் எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாரம்மா. அவர் தன் நிலை உணர்ந்து என்ன பண்ணிட்டாரு, அங்கேயே இருந்துட்டார். முருகப்பெருமானோட தொடர்பிலேயே இருந்து அங்கேயே சமாதி. அவங்க பெரிய வெல்த்தி பீப்புள். சென்னையில் அவங்களுடைய வம்சங்கள் இன்னும் இருக்குது. குரு பூஜைக்கு பார்த்திங்கன்னா பெரிய திருவிழா நடக்கும். அவருக்கு ஒரு தோட்டம் உண்டு. அந்த தோட்டத்துக்குள்ள நான்முகி.
தலையெழுத்தை மாற்றக்கூடிய அந்த நான்முக துர்கா கோயில் அங்கே தான் இருக்குது. ஏன்னா அது நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க.
நான்
இன்னும் தேடிட்டு இருப்பாங்க, எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடுவாங்க.
நல்லா பாருங்க, கூத்தனூரில் சரஸ்வதி, அவளுக்கே ஒரு முகம்தான்.
ம் ம்
நான்முகனின் தேவி, நான்முகனின் சக்தி, எனக்கு 4 முகம் உண்டு அப்படின்னு சொல்லி 4 முகங்களோடு வந்து இருக்கக்கூடிய பிரம்ம துர்க்கை சாது சுவாமிகள் தோட்டத்துக்குள்ளே இருக்குது. அது கொஞ்சம் வந்து அவங்க அனுமதியோடு போகணும். அங்கே போய் அந்த சாது சுவாமிகளுடைய அந்த ஆஃபீஸ் இருக்கும். அங்கே சொல்லி நம்ம கேட்டு நாங்கள் அம்பாளை தரிசனம் பண்ணணும், எங்களுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அவசியம் அதுக்கு ஏற்பாடு பண்ணி தருவாங்க. நம்ம ஏதோ ஒரு கார், ஆட்டோ அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கே போய் அந்த தாயாரை வணங்கி வழிபட்டு வரணும். அவள் தான் பிரம்மதுர்க்கை.
அவங்க தான் தலையெழுத்தை மாற்றுறாங்க இல்லையா சாமி?
தலையெழுத்தை பார்த்துக்கூடிய, அதாவது பிரம்மனுடைய சக்தி அவள். அந்த பிரம்மனுடைய சக்தியான அந்த சரஸ்வதி, வாணி, பாரதி, பிரம்மனை விட்டு விலகிவிட்டால் பிரம்மன் வந்து சக்தி இல்லாமல் போயிடுவான். சரிங்களா? அது உண்மை. அப்போது உனக்கு 4 முகம்னா உன்னுடைய சக்தி எனக்கு 4 முகம். என் 4 முகத்தை பார். பிரம்ம துர்க்கையா பத்மாசனத்தில் தாமரை மலர் மேலே ஏறி அமர்ந்து திருக்கரங்களிலே கமண்டலம், ஏடு, ஜபமாலை பார்க்க பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. அங்கே போகிறப்ப நம்ம ஜாதகத்தை வச்சு கும்பிட்டு வரணுமா சாமி?
தாராளமாக போய் வச்சுக்கோ.
ம்.
எப்படி நீங்கள் திருப்பட்டூரில் போய் பிரம்மனுடைய சன்னதியில் உங்களுக்கு ஜாதகத்தை வச்சு வணங்கி வரீங்க, அதே மாதிரி இங்கே தாயினுடைய சன்னதியில் அவளோட திருவடிகளிலே ஜாதகத்தை வைத்து வணங்கி எடுத்து செல்பவர்கள் ஏராளம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அது கொஞ்சம் போகிறது தான் சிரமம்.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வந்திருக்குன்னு இருக்காரு.
சரிங்க, ரொம்ப கஷ்டம் போட்டோம், கண்டுபிடிக்கிறதே கஷ்டம்.
ம்.
பைபாஸ் போகும். சரிங்களா? பழனியோட பைபாஸு, அந்த பைபாஸ் கிட்ட போய் பிரம்மதுர்க்க கோவில் போகணும், சாது சாமிகள் தோட்டம் கேட்கணும். நிச்சயமாக நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு வாய்ப்பு உண்டு. போகணும், உன்னை பார்க்கணுன்னு அவகிட்ட பிரார்த்தனை வைங்க. அவள் அழகாக கதவை திறந்து விடுவா. போய் தாயை பார்த்துட்டு வந்து அடுத்ததாக மகிஷாசுர மர்தினி, வின்சி ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாய், அவளுடைய திருநாமம் மகிஷாசுர மர்தினி, அவள் சாட்சாத் விஷ்ணு துர்க்கை. சரிங்களா? மகிஷ தலை மீது ஒரு தாய் ஏறி நின்று சங்கு சக்கரம் வச்சு நின்னானா அவள் விஷ்ணு துர்க்கை. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மகாவிஷ்ணுவுடைய சக்தி அவ தான். சரிங்களா? தாமோதர வல்லபாயை நமகன் சொல்லி ஆதிசங்கரன் பாடுவார். தாமோதரன் என்ற அந்த மகாவிஷ்ணுவுக்கே நீ தான் வல்லமை தரக்கூடியவள், உன்னையே சரணடைகிறேன் சரணடைவார் கனகதாரா சோத்திரத்தில். சரிங்களா? புருஷோத்தம வல்லபாயே நமகன் பல இடங்களில் சொல்வார். அவருடைய ஒவ்வொரு பேரை சொல்லி சொல்லி ஸ்ரீமன் நாராயணன் அவனுக்கு சக்தி தரும் அந்த வல்லமை நீதான் அப்படின்னு சொல்லியே என்ன செய்வார்? சரணடைந்து தன் காரியத்தை சாதித்து கொண்டான். யார்? ஆதிசங்கரன்.
அந்த கனகதாரா சோத்திரத்திலே நிறைய விஷயம் இருக்குது, அது இன்னொரு நாள் பேசுவோங்க. ம் ம்.
பேசலாம். அதை ஒரு சில இருக்குது சொல்லுவோம்.
ஆமாம், நிறைய அந்த நம்பருக்கு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. ம்.
ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்லோகம், ஆதிசங்கரன் செய்த முதல் ஸ்லோகம். சரிங்களா? அப்புறம் தான் சுப்பிரமணிய புஜங்கமாலை அதெல்லாம் பின்ன பின்ன ஒவ்வொன்றா செஞ்சார். அவர் முதல் முதலாக செய்தது கனகதாரா.
கனகதாரா ஸ்தோத்திரம்.
சரிங்களா? அதுக்கு ஈடு இணை கிடையவே கிடையாது. அவரை வந்து எங்கள் நம்ம காரைக்குடி செட்டியார்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் எங்கள் செட்டியார், அவர் வந்து எங்கள் அண்ணாச்சி, அவர் எங்கள் அப்பா, அவர் எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லி உறவு கொண்டாடுவாங்க.
இன்னைக்கு அங்கேருந்து காவடி வருதுங்கிற விஷயம் நீங்கள் சொல்லி தான் எனக்கு அன்னைக்கு அந்த இதில் சொல்லி தான் தெரியும்.
ஏன்னா அதில் ஒரு பாடல் சொல்லுவோம், வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை, மங்காத சீரகத்தை தந்தீரேல் தேடேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியாரே அப்படின்னு ஒரு புலவர் பாடியிருக்கார் முருகப்பெருமான்ட்ட. இது சிலேடை பாட்டு, இது பொருள் பிரித்து பதம் சொல்லணும், அது இப்போ ஆகாது, அது நேர காலம் அனுசரித்து பண்ணலாம். அப்போது முருகப்பெருமான்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறவர் அந்த பாடலை சொல்லிக்கிட்டே வந்து ஏரகத்து செட்டியாரே, ஏரகம் திருவேரகம், திருவேரகம்னாலே சுவாமிமலை, அப்போ ஏரகத்து செட்டியாரேன்னு கூப்பிட்றாராமா முருகப்பெருமானை. அப்போ செட்டியாருன்னா எங்கள் அப்பா, அவர் எங்கள் அண்ணா, எங்கள் தாத்தா, எங்கள் மாமா அப்படி சொல்லி உறவு கொண்டாடி அந்த காரைக்குடி செட்டியார் சமூகத்தவர்கள் வந்து காவடி எடுத்து ஆடி வருவது அற்புதமாக இருக்கும்.
இன்னைக்கு நடந்தே வர்றாங்க ஐயா.
நடந்தே வந்து நடந்தே போகிறாங்க.
ம்.
வைரவேல் கூட வரும், சரிங்களா?
ம். வைரவேல் கூட வரும்.
வைரவேலோடு வந்து அவங்களுக்கு ஒரு மடம் இருக்குது, மண்டபம், ஆவணி மூல வீதின்னு ஒரு இடம். அந்த வீதியில் அவங்களோட செட்டியார் மண்டபமே இருக்கும். அங்கே 3 நாட்கள் அந்த வைரவேல் இருக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்காக. மீண்டும் நடந்தே காரைக்குடி செல்வார்கள். அவ்வளோ தூரம் அவங்க தன்னை வந்து அர்ப்பணிப்போடு வந்து அந்த முருகப்பெருமானை சொந்தம் கொண்டாடி வர்றாங்க. மிக அற்புதமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி பார்க்கும் பொழுது நம்ம வனதுர்கையை பார்த்தோம். வனதுர்கை தான் சிவதுர்கை. மகிஷாசுர மர்தினியை பார்த்தோம். மகிஷாசுர மர்தினி தான் விஷ்ணுதுர்கை. சாது சாமிகளுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய நான்முக காளி என்பவள் தான் பிரம்மதுர்கை. ஆக பிரம்மதுர்கை, விஷ்ணுதுர்கை, சிவதுர்கை இவங்களை முறையாக பார்க்கணும். முதல்ல பிரம்மதுர்கையை பார்த்து, விஷ்ணுதுர்கையை பார்த்து, சிவதுர்கையை பார்க்கணும். அது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. வளர்பிறை தசமியில் இவங்க 3 பேர்த்தையும் பார்க்கணும். கண்டிப்பாக முடியாது.
பக்கத்துல பக்கத்துல இருக்க பார்க்கறது கஷ்டம்.
ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிடும், ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிடும், வர முடியாமல் போயிடும்.
ஆ.
அந்த வளர்பிறை தசமி திதியில் வந்து முறையாய் பிரம்மதுர்க்கையை வணங்கி, விஷ்ணுதுர்க்கையை வணங்கி, சிவதுர்க்கையை வணங்கி செல்பவர்களுக்கு சகலமுமே வெற்றி தான். அது கிட்டத்தட்ட நாங்கள் அனுபவத்தில் கண்ட உண்மை. ஒரு 7-8 மாதங்கள் அதை நாங்கள் ரொம்ப கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி போனோம். அதில் ஒரு பிரேக் ஆகிடுச்சு. அந்த பிரேக்கை இன்றைக்கி வரைக்கும் கண்டினியூ பண்ண முடியலை. அது எங்கேயாவது போயிடுறது, வேறு ஏதாவது டைவர்ஷன்ஸு, அங்கே கிளாஸஸ்ஸு அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. அதை கொஞ்சம் மறுபடியும் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். பண்ணி அந்த வளர்பிறை தசமியில் அங்கே போய்கிட்டு இருந்தோம். அவ்வளோ ரிசல்ட்டு.